இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அதற்கு எந்த நடவடிக்கையும் துரிதமாக மேற்கொள்ளப்படவில்லை. எல்லாம் 6 நாட்களாகியும் இன்றைக்கு எந்த விதமான ஒரு உதவியும் இல்லாமல் எந்த முதலமைச்சர் எங்கேயுமே போகல. போய் போட்டாவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு அங்கங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அது போன்ற எந்த நிகழ்வுமே ஏற்படவில்லை.
namtirupur இன் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெய்த அதிக கனமழையின் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இதுவரை 32 பேர் உயிரிழந்த சூழ்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிடும் வகையில் ஏராளமான அமைப்பினர் நிவாரணப் பொருட்களை அனுப்பி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக திருப்பூரில் இருந்து அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சரும் பல்லடம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான ஆனந்தன் தென் மாவட்ட மக்களுக்கு உதவிடும் வகையில் தண்ணீர் பாட்டில்கள், பெட்ஷீட், துணி வகைகள், அரிசி, பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை 2 கண்டெய்னர் லாரிகளில் இன்று அனுப்பி வைத்தார். தொடர்ந்த செய்தியாளர்களை சந்தித்த அவர் தென் மாவட்டங்களில் மழை நின்று 6 நாட்களாகிய மக்களின் இயல்பு வாழ்க்கை திரும்பவில்லை எனவும் அரசு இவ்விவகாரத்தில் மெத்தனப்போக்காக செயல்படுவதாகவும், தமிழக முதல்வர் போட்டோவிற்கு போஸ் கொடுத்துவிட்டு சென்றாரே தவிர வெள்ளம் பாதித்த இடங்களை பார்க்கவில்லை எனவும், ஆனால் தமிழகத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டதை தொடர்ந்து தமிழகம் முழுவதிலிருந்து அதிமுகவினர் தென் மாவட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களை அனுப்பி வைத்து அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதாகவும் தெரிவித்தார். அதிமுக ஆட்சிக் காலத்தில் வெள்ளம் ஏற்பட்டபோது அனைத்து அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளை ஒருங்கிணைத்து குழுக்கள் அமைத்து அதிமுக அரசு சிறப்பாக செயல்பட்டதாகவும், ஆனால் திமுக அரசு மெத்தன போக்காக செயல்படுவதாகவும் 6 நாட்களாகியும் அங்கு அவர்களின் இயல்பு வாழ்க்கை திரும்பவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். இந்நிகழ்வின் போது அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
கடந்த 6 நாட்களுக்கு முன்பாக தமிழகத்திலே தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களில் கடுமையான புயலாலும் கடுமையான மழை வெள்ளத்தாலும் அந்த 4 மாவட்ட மக்களும் பெருவாரியாக இன்றைக்கு பாதித்திருக்கின்றார்கள். அவர்கள் வாழ்வாதாரத்தையே இழந்து இன்றைக்கு அவர்கள் உண்ணும் உணவும் உடுக்க உடையும் இன்றி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலையில இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அதற்கு எந்த நடவடிக்கையும் துரிதமாக மேற்கொள்ளப்படவில்லை. ஆனால் ஆட்சியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மழை வெள்ளம் பாதிக்கப்பட்டவுடன் உடனடியாக பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு சென்று கழக நிர்வாகிகளோடு அனைத்து பகுதியிலும் ஆய்வு செய்து அவர்களுக்கு தேவையான அனைத்து நிவாரண உதவிகளையும் உடனடியாக மேற்கொண்டு அனைத்து பகுதிகளுக்கு சென்று அது கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசினுடைய முதலமைச்சர் அதை எதுவுமே கண்டுகொள்ளாமல் அவர் டெல்லியிலே போய் இந்திய கூட்டணியில் அமர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தையை பேசிக் கொண்டிருக்கின்றார். தமிழ்நாட்டினுடைய மக்களினுடைய நிலை இன்றைக்கு இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு அந்த மக்களெல்லாம் பாதித்த வண்ணம் வகையில் எங்களுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக எங்களுக்கெல்லாம் ஆணை பிறப்பித்து அதன் மூலமாக இன்றைக்கு திருப்பூரிலிருந்து எங்களுடைய மண்டல பொறுப்பாளர் நான் SP Velumani அவர்களுடைய ஆலோசனைப்படியும் இன்றைக்கு நிவாரணப் பொருட்களாக இன்றைக்கு அரிசி, மளிகை சாமானங்கள், அதே போல் பெட்ஷீட்டு, லுங்கி வகைகள் மற்றும் குடிதண்ணீர் மற்றும் பிஸ்கட் வகைகள் இப்படி போன்ற பல்வேறு நிவாரணப் பொருட்கள் இன்றைக்கு திருப்பூரிலிருந்து 2 கண்டெய்னர் லாரிகளிலே நாங்கள் திருப்பூர் மாநகரினுடைய சார்பில் இன்றைக்கு அனுப்பி வைத்திருக்கின்றோம். இதேபோல் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் தான் இன்றைக்கு இந்த வெள்ள நிவாரணப் பணியை துரிதமாக இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அரசு இன்றைக்கு வரைக்கும் எதையுமே பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. அவர்களுக்கு நிவாரணத் தொகையும் இந்த வரைக்கும் வழங்கப்படவில்லை. அந்த மக்களெல்லாம் 6 நாட்களாகியும் இன்றைக்கு எந்த விதமான ஒரு உதவியும் இல்லாமல், எந்த விதமான அரசினுடைய உதவியும் இல்லாமல் இன்றைக்கு அவர்களெல்லாம் இன்றைக்கு இயங்கக்கூடிய நிலைதான் தமிழகத்தில் உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆனால் பெரும்பாலும் கிராமங்கள்.
பகுதியிலெல்லாம் இந்த முதலமைச்சர் வந்து எங்கேயுமே போகல. போய் போட்டாவுக்கு போஸ் கொடுத்துட்டு அங்கங்கே அதிகாரிகளை வச்சு அதிகாரிகளை முடக்கிட்டு இந்த மாதிரி வேலைகள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த மட்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வெள்ள பாதிப்பு ஏற்பட்டால் அந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர்களையும் அங்கே பொறுப்பாளராக போட்டு நம்முடைய முதலமைச்சரான எடப்பாடி அவர்கள் கடந்த கஜா புயல் போன்ற நேரத்திலெல்லாம் அமைச்சர்களை முடக்கிவிட்டு அனைத்து துறை அதிகாரிகளையும் முடக்கி உடனடியாக அங்கே என்ன பாதிப்புகள் இருக்கின்றதோ அதையெல்லாம் உடனடியாக சரி செய்வதற்குண்டான நடவடிக்கை அன்றைக்கு மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அது போன்ற எந்த நிகழ்வுமே ஏற்படவில்லை. சும்மா பேருக்கு அமைச்சர்களை பொறுப்பாளராக போடுகின்றார்கள். ஆனால் எந்த பணியுமே அங்கே நடைபெறுவதில்லை தான் அந்த நிலைமை இன்றைக்கு அங்கே இருந்து கொண்டிருக்கின்றது. 6 நாட்கள் ஆகியும் கூட அந்த பகுதிகளுக்கெல்லாம், கிராம பகுதிகளுக்கெல்லாம் யாருமே சென்று பார்க்காத நிலை. அந்த மக்கள் எல்லாம் இன்றைக்கு அவதியிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆனால் இப்போ பேரிடர்
இப்போ வெள்ளத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க மக்கள், 4 மாவட்ட மக்கள். எவ்வளோ பெரிய பாதிப்பு. இதுவரைக்கும் வரலாறு காணாத மழை பெய்து மழை வெள்ளத்துல அவ்வளவு மக்கள் அங்கே பாதிக்கிருக்கின்ற நிலையில இவர்கள் திட்டத்தை தான் தொடங்கி வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் ஒழிய அந்த வெள்ளத்தில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் தெரியப்படுத்த வேண்டும்.
பலி எண்ணிக்கை ஆகிட்டே இருக்குண்ணா.
பலி எண்ணிக்கை கிட்டத்தட்ட 32 பேர் இது வரைக்கும் இறந்திருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் எந்த நிவாரணமும் இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல. இதுக்கெல்லாம் காரணம் இன்னைக்கு ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய விடியா திமுக அரசினுடைய இந்த போக்கு தான்.
மெத்தன போக்கு அரசு வந்து முதலமைச்சரும் சரி இந்த அரசும் சரி கடுமையாக மெத்தன போக்கில் இன்றைக்கு செயல்பட்டு இருக்காங்க. எதுவுமே துரிதமாக செயல்படலை. இவங்களுடைய இந்த போக்கினால் தான் இந்த நிலைமை இன்றைக்கு உருவாகி இருக்கின்றது. இதே அதிமுக ஆட்சியிலிருந்த இது போன்ற நிலையெல்லாம் இருந்ததில்லை. வெள்ளம் எத்தனையோ வெள்ளங்களை சந்தித்த ஆட்சி அதிமுக ஆட்சி. அம்மா காலத்திலும் சரி, அண்ணன் எடப்பாடியார் காலத்திலும் அந்த வெள்ளங்களை எல்லாம் சந்தித்து அதுக்குண்டான நடவடிக்கை துரிதமாக நடைபெற்றது. அனைத்து அமைச்சர்களும் சென்று அந்த பகுதியிலே முகாமிட்டு பணிகளை செய்து வந்தார்கள். அதான் அதிமுகவுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு.
namtirupurஇன் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.